பனாமா கால்வாய் கட்டும்போது தொழிலாளர்களுக்கு நடந்த அநியாயத்தோட முதல் சாட்சியமும் இதுல தான் இருக்கு. கான்ஸ்டன்டைன் பர்கின்சன் சொல்லப்படுற நபர் தான் தன்னோட கதையை இந்த பாஸ்டர்ட்ட சொன்ன தொழிலாளர்கள்ல ஒருத்தர். அவரோட குரல் தெளிவா கேட்டாலும் கூட கேமரால அவரோட முகம் தெளிவா தெரியாது. அவரு கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசுல கால்வாய் வேலையில ஈடுபட தொடங்கியிருக்காரு. பல பேர மாதிரி அவரும் தன்னோட வயசை பற்றி பொய் சொல்லியிருக்கலாம். அவர் ஒரு பிரேக் மேனா வேலை பார்த்ததா சொல்லியிருக்காரு. ஒரு ரயில்ல பாறைகளை பிரேக் வாட்டருக்கு கொண்டு செல்ற வேலை தான் அது. ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு அவரோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு கொடூரமான நாளா அமைஞ்சது. காரணம், அவர் அன்னைக்கு தான் அவரோட வலது காலை இழந்தாரு. அது மட்டும் இல்லாம அவரோட இடது குதிகால் நசுக்கப்பட்டது. அவரோட பாட்டி கால்வாயோட தலைமை பொறியாளரான ஜார்ஜ் கோதால்ஸ்ட உதவி கேட்க தான் போயிருக்காங்க. அதுக்கு கோதல்ஸ் என்ன பதில் சொன்னாருன்னா, தொழிலாளர்கள் கைகால்களை இழக்கும் போது இழப்பீடு பெற காங்கிரஸ் எந்த சட்டத்தை நிறைவேற்றல. இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம் பாட்டி, உங்களோட பேரன் சக்கர நாற்காலியில வேலை செய்ய வந்தா அவனை பாத்துக்கிறோம்னு சொன்னாராம். கோதல்ஸ் சொன்னது ஓரளவு மட்டும்தான் சரி. ஆரம்பத்துல பர்படாஸ், ஜமைக்கா, ஸ்பெயின் மற்றும் பிற இடங்கள்ல இருந்து வந்த